அவர் என் அருமை தம்பி வேப்பமரம் என்று சொன்னால் கண்ணன், கண்ணன் என்று சொன்னால் வேப்பமரம் என்கிற அளவிலே இந்த மக்களோடு மக்களாக உங்களில் ஒருவராக இந்த மண்ணின் மைந்தன் இந்த ஒன்றியத்தை வளர்த்தெடுப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து அவர் மட்டுமல்ல அவருடைய குடும்பமும் அன்பு சகோதரி கலையரசி கண்ணன் அவர்களும் இங்கே உங்களில் ஒருவராக பொது வாழ்க்கையிலே உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய சீரிய வழிகாட்டலோடு அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் செல்லுகிற இடங்களெல்லாம் மக்கள் வெள்ளம். ஏழாம் தேதி நம்முடைய மேட்டுப்பாளையத்திலே கோயம்புத்தூரிலே தொடங்கி விழுப்புரம் வெற்றி வாகை சூடி, அரியலூர் பெரம்பலூர் வெற்றி வாகை சூடி, கடலூர் மாவட்டத்திலே அங்கே வெற்றி வாகை சூடி, அதைத் தொடர்ந்து அங்கே டெல்டா மாவட்டங்களிலே நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் என்று முதல் கட்டத்தை நிறைவு செய்து இரண்டாவது கட்டத்தை புதுக்கோட்டையிலே தொடங்கி நேற்றைய தினம் பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிற போது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் நம்பிக்கையாக புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாரத பிரதமரை வரவேற்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வைத்த கோரிக்கை பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழகத்திற்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று பாரத பிரதமர் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னார். அதை இந்த ஏழை எளிய மக்களுக்காக பெற்றுத்தந்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இளம் சிங்கங்கள் தங்கங்களே ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதிலே கல்வி கடன் ரத்து என்று சொன்னார்கள், நீட் தேர்வு ரத்து என்று சொன்னார்கள். ஆனால் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. இது உண்மை. ஆனால் ஆளுகிற கட்சியில இருக்கிற முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்கிறார். நான் தாய்மார்களிடத்திலே ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம், சம்பளத்தை உயர்த்துவோம் என்று சொன்னாரே ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு நூறு நாள் வேலையிலே நூறு நாள் வேலை வாய்ப்பு தரப்படுகிறதா? தொண்ணூறு நாள், எண்பது நாள், ஐம்பது நாள், நாற்பது நாள், இருபத்தஞ்சு நாள், இப்ப நூறு நாள் வேலை வாய்ப்பு அஞ்சு நாள் வேலை வாய்ப்பா சுருங்கிடுச்சு.
நம்முடைய சகோதரர் உள்ளிட்ட நம்முடைய பொறுப்பாளர்கள் வருகை.
இப்ப அது நூறு நாள் வேலை வாய்ப்பு இல்லை, அஞ்சு நாள் வேலை வாய்ப்பு. சரி, ஊதியத்தை உயர்த்துறேன்னு சொன்னீங்களே, அதை உயர்த்தினீங்களா? அது உயர்த்தல. இப்ப அதான் கிராமத்துல நாங்க போகும்போது அங்க உட்கார்ந்து இருக்கிறத எங்க அக்கா தங்கச்சிட்ட கேட்பான், அட போடா உதயகுமார், உள்ளதும் போச்சுன்னா லொல்ல கண்ணான மாதிரி நீங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வேலையும் தர மாட்டா, ஒன்றும் தர மாட்டான், எட்டு மணிக்கு வரணுங்கிற, பிள்ளைக்கு சோறு போட முடியல, வீட்டுக்காருக்கு சோறு போட முடியல. உடனே கொஞ்சம் பொறுமையா இன்னும் ஆறு மாசத்துல எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து விடுவார். மீண்டும் உங்களுக்கு முழுமையாக வாழ்வாதாரத்திற்கான இங்கே திட்டங்களை தர முடியும் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அவர் கேட்பாரு, நீங்க நூறு நாள் வேலை முழுமையா தருவீங்களா? நிச்சயமாக. கொரோனா காலத்திலே கூட உலகமே ஸ்தம்பித்திருந்த போது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தடைபடாமல் கொடுத்த அரசு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் அரசு. இங்க அருமை சகோதரர் நவரச பன்னீர்செல்வம் காய்கறி தொகுப்பு கொடுத்தோம், அரிசி கொடுத்தோம், கோதுமை மாவு கொடுத்தோம், கபசுர குடிநீர் கொடுத்தோம், அதோட நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கொடுத்தோம். இப்ப இந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஆண்டுக்கு பத்து லட்சம், ஐந்து ஆண்டுகளுக்கு ஐம்பது லட்சம் பட்ட நாமத்தை போட்டார். அதாவது பரவாயில்ல விடுங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தருவோம். எங்க எடப்பாடியார் ஆயிரத்தி ஐநூறுனார். நீங்க திருமங்கலம் தொகுதி மக்கள் நம்பி எங்களுக்கு வாக்களிச்சீங்க. ஆனா சண்டாளங்க அங்க மேல மாறி போச்சு. சரி ஆயிரம் ரூபாய கொடுப்பா அப்படின்னு சொன்னா இப்ப என்னாச்சு? இந்த அக்காவுக்கு கொடுக்குறாங்க, அந்த தங்கச்சிக்கு இல்லைன்றாங்க. அந்த அக்காவுக்கு கொடுக்குறாங்க, அந்த தங்கச்சிக்கு இல்லைன்றாங்க. அந்த தங்கச்சி விடுமா? யோ எல்லாத்துக்கும் தானே ஆயிரம் ரூபாய் தரேன்றீங்க, இப்ப ஏன் தரமாட்டீங்கன்னா நீங்க தகுதி இல்லை அப்படின்றாங்க. அந்த தங்கச்சிக்கு ஒண்ணும் புரியல, சொல்றவனுக்கும் ஒண்ணும் புரியல, அவங்களுக்கும் ஒண்ணும் புரியல. ஏப்பா தகுதி இல்லை, அவங்க ஏப்பா தகுதி இருக்குன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ தகுதி இல்லை அப்படின்னு. உடனே இந்த தங்கச்சி வீட்டுல போய் ஓட அழுகு. உடனே வீட்டுக்காரர் கேட்கிறாரு, என்னாச்சு, ஏன் அழுகுற? இல்லைங்க ஆயிரம் ரூபாய் பக்கத்து வீட்டுல கொடுத்துருக்காங்க, எழுத்து எழுத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அக்கா சும்மா இருக்கும். பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு எழுத்து வீட்டுல கொடுத்துட்டு இந்த தங்கச்சி கொடுக்குறேன்னா ஓரம் அழுகுது. நான் வீட்டுக்காரர் சொல்ற, சொன்னா கேட்குறியா, ஏன் கொடுக்கல அப்படின்னு அவர் விவரம் கேட்கிறார். அவருக்கு சந்தேகம் வருது, அரசாங்கமே தகுதி இல்லைன்னு தள்ளுபடி செஞ்சு இந்த மனைவியை நான் இத்தனை நாள் வாழ்ந்துருந்தேன்னு மனசுக்குள்ள ஒரு கணக்கு போட்டுட்டு அவரு சொல்றாரு, உன்னையவே தகுதி இல்லைன்னு சொன்னது அவங்க தாங்க சொல்றாங்க, அரசாங்கத்துல சொல்றாங்க. ஆனா சண்டாள பாவிகளா, நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்காட்டாலும் எளவு போய் தொலைங்க, ஆனா குடும்பத்துல விவகாரத்து வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடுவீங்க போல இருக்கு. ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தகுதி இருக்கு தகுதி இல்லை. இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க? அவங்க சொல்றாங்க, கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை தான் எங்களை காப்பாற்ற போகிறது என்று. அங்கதான் உங்களுக்கு வெடி வச்சிருக்கிறான், கண்ணி வெடி. ஏன் தெரியுமா? நீங்க எல்லாத்தையும் தகுதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. வர்ற தேர்தல்ல இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்த திருமங்கலம் தொகுதி மக்கள் தயாராக இருக்கிறார்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு என்னை தகுதி இல்லை என்று சொல்லுகிற நீங்கள் இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லை என்று இந்த மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
நீ யாரா சொல்றதுக்கு? எங்க எடப்பாடியார் வருவார், தேர்தல் அறிக்கையில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னார். தாலிக்கு தங்கம் திட்டம் நாங்க கொடுத்தோம், அவங்க பறிச்சுட்டாங்க. இப்ப நாலு வருஷத்துல யாருக்காவது தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்துருக்காங்களா? மடிக்கணினி கொடுத்துருக்காங்களா? கறவை மாடு கொடுத்துருக்காங்க, ஆடு கொடுத்துருக்காங்க? எதுவும் கொடுக்கல. இப்ப எங்க எடப்பாடியார் சொல்லியிருக்காரு, வருகிற சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவோடு நான் முதலமைச்சராக வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் ஒரு பவுன் தருவேன், பட்டப்படி படித்தவங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் தருவேன், அதோட மணமகளுக்கு பட்டு புடவையும் தருவேன் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சொன்னதை செய்வார். அதோடு மட்டுமல்ல, தீபாவளிக்கு எப்படி பொங்கலுக்கு விலையில்லா வேஷ்டி சேலை தர்றோமோ அதே போல தீபாவளிக்கும் நம்ம தர இருக்கிறோம். புத்தம் புதிய சேலை எல்லாத்துக்கும் தர இருக்கிறாரு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, நாங்கள் சோழவந்தானுக்கு போனோம். அதாக நிறைவா ஒன்றை சொல்லி, இப்ப என்னன்னா வீட்டுல இருக்கிற போது திடீர்னு ஆடு காணா போயிடும், மாடு காணா போயிடும், அண்டா காணா போயிடும், குண்டா காணா போயிடும், சட்டி காணா போயிடும். உடனே நம்ம அங்க போய் சொல்லுவோம் காவல்துறையில, ஐயா எங்க வீட்டு வாசப்படியில நாங்க கட்டி வச்சிருந்த ஆடை காணோம், மாடை காணோம். நீங்க எல்லாம் அந்த வடிவேல் படம் ஒரு படம் பார்த்திருப்பீங்க, சில பேர் பார்த்திருப்பீங்க, சில பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. போலீஸ் அதிகாரியை கூட்டிகிட்டே போவான். யோ எங்கேயா கூட்டிட்டு போற? நான் கட்டின வெணத்தை நான் கிணத்தை காணமையா அப்படின்னு. எங்க நான் கிணறு வெட்டினேன் அப்படின்னு விறுவிறுன்னு கூட்டிட்டு போய் அவனுக்குள்ள நிக்க வச்சு, இங்கதாங்க கிணறு வெட்டினேன், கிணற காணோம். அவன் சொல்லுவான், என் வாழ்க்கையில நான் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட புகாரை பார்த்ததே இல்லை அப்படின்னு தொப்பியை கலட்டி, சட்டையை கலட்டி, அவன் பேண்டையும் கலட்டி, டவுசரோட போய் நின்று, இனிமேல் இந்த வேலைக்கே நான் வரலடா சாமி அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி சொல்லுவான். இப்ப என்ன ஆச்சு? அண்டாவை காணோம், குண்டாவை காணோம், அது தேடிக்கிட்டே அலையிறோம் நம்ம. அதோட இப்ப மலையை காணோம், கம்மாயை காணோம், ஏரிகளை காணவில்லை தமிழகத்திலே, கம்மாய்களை காணவில்லை, நீர்வரத்து பாதையை காணவில்லை. என்னாச்சு? தூர்வாரல, ஆக்கிரமிச்சுட்டாங்க, மூடி போச்சு, பயன்பாட்டுல இல்லை. இதெல்லாம் காணா போனா கூட கண்டெடுத்துடலாம், கண்டுபிடிச்சு கொடுத்துடலாம். கம்மாயை காணோம்னா இன்னொரு கம்மா தொடங்கிடலாம், நம்ம தோண்டிடலாம். அணை இல்லைன்னா அணையை கட்டிடலாம், நீர் ஆதாரத்தை உயர்த்திடலாம். இப்ப சமீபமா எத்தனை மாசமா நடக்குதுன்னு நமக்கு தெரியல. திருச்சியில அவர் ஆஸ்பத்திரி இருக்கு, தனலட்சுமின்னு ஒரு ஆஸ்பத்திரி, திமுக எம்எல்ஏ கதிரவன் அவர்தான் அந்த ஆஸ்பத்திரிக்கு ஓனர். அங்க போனவங்க திரும்பி வந்திருக்கிறாங்க, கிட்னியை காணும், அண்டாவை காணோம், குண்டாவை காணோம், ஆட்டை காணோம், மாட்டை காணோம்னு இருந்த நிலை மாறி ஆஸ்பத்திரிக்கு போனவங்களுக்கு கிட்னியை காணோம். ஏன்டா சண்டால பாவியில் இது என்ன தக்காளி சட்னியா, காணாம போனா இன்னொரு சட்னி வச்சுக்கிறதுக்கு? கடவுள் கொடுத்த வரம் இந்த கிட்னி. ஒண்ணு செயல் இருந்துச்சுன்னா இன்னொன்னு இயங்கும், அதுலதான் நம்ம வாழ முடியும். ஆக மக்களுடைய வறுமையை எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா சொன்னார், இந்த பிள்ளைகளுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் எதை கொடுத்தாலும் அது இலவசம் என்று சொல்லக்கூடாது, விலையில்லாமல் வழங்குகிறேன் என்று அந்த சேவைக்கு பெருமை சேர்த்தார் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று சொன்னார். இவங்க என்ன பண்றாங்க, யார் வறுமையில இருக்கிறான்னு பார்க்க அவங்கள கூட்டிட்டு போய் கிட்னி எடுத்துட்டு ஒரு லட்சத்தை கொடுத்துட்டு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. மனசாட்சி இல்லாம. இப்போது இரண்டு மருத்துவமனையை திமுக அரசாங்கம், திமுக எம்எல்ஏ மருத்துவமனையை அங்கே பூட்டு சீல் வைத்திருக்கிறார். இதெல்லாம் பரவாயில்ல. என் தங்கச்சி கலையரசி கண்ணன் துணை சேர்மனா இருந்தாங்க, கண்ணன் பிரசிடென்ட் இருந்தாரு, வைஸ் பிரசிடென்ட் இங்க உட்கார்ந்து இருக்காரு. கிராமத்துல நீங்க வீடு கட்டிக்கிறீங்க, தோட்ட வீடு, அந்த வீடு இந்த வீடுன்னு கட்டிக்கிறீங்க. அவர் வந்து வரி கேட்பாரு, வைஸ் பிரசிடென்ட் கேட்பாரு, பிரசிடென்ட் கேட்பாரு, மெம்பர் கேட்பாரு, ஒரு வரி போட்டுக்கலாம். இப்ப அப்படி கிடையாது. உள்ளாட்சியில கிராம பஞ்சாயத்துல நீங்க அனுமதி வாங்காம வீடு கட்டினீங்கன்னு சொன்னா ஒண்ணு சீல் வைப்போம் அல்லது வீட்டையே இடிப்போம். சொல்றது யாரு? இந்த சர்வாதிகார ஆட்சியில. நாங்க அரசு கொடுக்கிற அந்த விதிமுறைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. கிராமங்களிலே நாங்கள் வீடு கட்டுகிறோம், ஒரு தோட்ட வீடு ஒரு விவசாயி கட்டுறாருன்னு சொன்னா அதுக்கு வரைபடம் போட்டு அனுமதி வாங்கியா கட்ட முடியும்? அது கட்ட முடியும். ஆனா இப்ப என்ன செய்யறாங்க, அதை இடிப்போம்னு சொல்றாங்க. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அதற்கு கடுமையான தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். ஆகவே என் வணக்கத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. அம்மா கொடுத்த தாலிக்கு தங்கம், மடிக்கணினி, கறவை மாடுகள், ஆடுகள், அம்மா மினி கிளினிக் உள்ளவைகளை பதுங்கி விட்டார்கள், ரத்து செய்து விட்டார்கள். அதோடு மின்சார கட்டணத்தை சொத்து வரியை உயர்த்தி விட்டார்கள். இன்றைக்கு அவர்கள் கொடுக்கிற மகளிர் உரிமை தொகையிலே பாரபட்சம் பார்க்கின்றார்கள். சரி உதயகுமார், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இப்ப நாங்க என்ன செய்யணும்? பேட்டு தருவியா தரமாட்டியா? வாழ வேண்டும்.
பத்தாண்டு காலம் உங்களுடைய ஆட்சியோடு இங்கே நாங்கள் மக்கள் பணி ஆற்றுகிற, மக்கள் சேவை ஆற்றுகிற அந்த பணியை செய்திருக்கிறோம். எங்கேயாவது உதயகுமாரோ அல்லது கண்ணனோ இங்கே இருப்பவர்கள் யாராவது சட்டத்துக்கு விரோதமாக அந்த மலையை கடத்தினா, இந்த மண்ணை கடத்தினா, இங்க டாஸ்மார்க் பார் வச்சு நடத்தினா, கட்ட பஞ்சாயத்து பண்ணா, இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணா, அது பண்ணா இது பண்ணா என்று அம்மாவின் பிள்ளைகளான எங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் யாரும் கை நீட்டி சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கோம். நீங்கள் கொடுத்த அதிகாரம், அங்கீகாரம், நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் சேவைக்காகத்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்போது இருப்பவர்கள் ஆளுகிற கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படி அல்ல. அங்கே தலைமை ஒரு வழியிலே ஊழல் செய்கிறது என்று சொன்னால் இங்கே கீழே இருப்பவர்கள் எல்லாம், அது திருமங்கலம் தொகுதியில கனிம வளம் கொள்ளையோ கொள்ளை, சோழவந்தான் தொகுதியிலே கனிம வளம் கொள்ளையோ கொள்ளை, கேட்டால் பிள்ளையோ பிள்ளை என்று சொல்லுகிறார். ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்று சொல்வார். ஆனால் இங்கே ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் பெற்ற பிள்ளையை மட்டும் எம்எல்ஏவாக்கி, அமைச்சராக்கி, துணை முதலமைச்சராக்கி இன்றைக்கு அடுத்து முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று கனவு காக்கிறாரே. அப்படித்தானே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன் பெற்ற பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், வறுமையை போக்க வேண்டும், பாதுகாப்பு தர வேண்டும் என்று நினைப்பார். நீங்கள் பெற்ற பிள்ளை உங்களுக்கு எப்படி பெரிதோ அதே போலதான் இங்கே இருப்பவர்கள் ஒவ்வொருடைய பிள்ளையும் அவர்களுக்கு பெரியது. ஆகவே வணக்கத்துக்குரியவர்களை, இந்த பாரபட்சத்தை எல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மனத் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறுவடிவம், இதயம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய மறுவடிவம், நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில அம்மாவின் ஆட்சி மலர வேண்டும், எம்ஜிஆர் ஆட்சி மலர வேண்டும், இரட்டை இலை மலர வேண்டும், உங்கள் ஆட்சி மலர வேண்டும், ஏழை எளியவருடைய ஆட்சி மலர வேண்டும். மீண்டும் மடிக்கணினியை தருவோம், மீண்டும் தாலிக்கு தங்கம் தருவோம், மீண்டும் கறவை மாடுகள் ஆடுகளை தருவோம். போதாது என்று சொன்னால் எங்களையே தருவோம். இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தன்னையே இந்த தரணிக்காக தமிழ்நாட்டுக்காக தருவார் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி.